ஆமா, முதலாவதாக பிரிகேஜி ஓட்ட பந்தயம் ஆண்களுக்கான, அதாவது பால்வாடி அவங்களுக்கான ஆண்களுக்கான ஓட்ட பந்தயம்.
லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகேவா?
முதல் பரிசை தட்டி சென்றவர் ரக்ஷன்.
வரிசையில ஒரு ஆள் என்னங்க அப்படியே கொடுத்துட்டு மூணு பிரைஸை கொடுத்துட்டு அப்படியே கீழே இறங்கிக்கோங்க.
கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
அடுத்து அவங்க அவங்க வரிசையா கொடுத்துட்டு வருவாங்க. மேலே ஏறுங்கப்பா.
ரக்ஷன் முதல் பரிசை தட்டி சென்றவர் ரக்ஷன்.
யாருப்பா ரக்ஷன்?
அவர் இல்லைன்னா அவங்க
பையன் பையன் பையனுக்கு நடந்தது யாரு? ராசாம யாருப்பா? போடா சஞ்சீவ் போடா, தூக்கத்துல போய் வாங்கடா. உனக்கு தாண்டா ஃபர்ஸ்ட் அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு, ஓடுறா
அமரன்.
மச்சான். அப்படியே மூணு பேருக்கு மூணு பிரைஸையும் கொடுத்துருங்க. அந்த மூணு பிரைஸையும் கொடுத்துட்டு நீங்க வாங்க. அடுத்து அவங்க வரிசையா கொடுத்துட்டு
அடுத்து இரண்டாவது பரிசை தட்டி சென்றவர் அமரன்.
நீ வாடா. அமரன் யாருப்பா?
அமரன் இரண்டாவது பரிசை தட்டி சென்றவர் அமரன்.
போ போப்பா. யாரா இருந்தாலும் யாரு இல்லைன்னாலும் போகணும். இங்க லைவ் ஓடுது, பிராடு பண்ணாலும் நாளைக்கு மாட்டிக்குவீங்க. ஓகேயா?
மூன்றாவது பரிசை தட்டி சென்றவர் சக்திவேல்.
சக்தி
மூன்றாவது பரிசை தட்டி சென்றவர் சக்திவேல்.
யாருப்பா? சக்தி வேலு முடியாங்கப்பா. ஆள் இருந்தா வாங்க, சின்ன பையன்லாம் வாங்க, ஸ்டேஜ் வாப்பா. இதெல்லாம் ஒன்றும் மேட்ரு கிடையாது, வாங்க. இதெல்லாம் உங்களை உற்சாகப்படுத்துறதான். ஏறுப்பா, நீ
பிரைஸ் கொடுக்கும் போது எல்லாருமே கை தட்டி உற்சாகப்படுத்துங்க, அவங்க சந்தோஷப்படுவாங்க.
கை தட்டுங்கப்பா. ஓகே, இது முடிஞ்சிச்சா சாரு? மச்சான் அப்படியே குந்திக்கங்க. அடுத்த ஆள் அங்கேயே குந்துங்க. அடுத்த ஆள் வரட்டும்.
அடுத்தபடியாக பெண்களுக்கான ஓட்டப்பந்தயம்.
வா அண்ணா, வாண்ணே.
முதல் பரிசை தட்டி சென்ற பெண்மணி ஜெயா.
ஜெயா வாங்கப்பா. பெண்கள் யாரு?
முதல் பரிசை தட்டி சென்ற பெண்மணி ஜெயா.
யாரு ஜெயா? ஆ போங்க அண்ணி, உங்களுக்கெல்லாம் பிரைஸ் கொடுக்கறது வாங்குறதே பெருசு. போங்க, கை தட்டுங்கப்பா. இதெல்லாம் உற்சாகப்படுத்துங்க.
இரண்டாவது பரிசை தட்டி சென்ற பெண்மணி சாதனா.
வாங்கப்பா. அடுத்து யாரு? சாதனா யாரு?
சாதனா
யாருங்க?
சாதனா.
யாரோட இது லைவ் தெரியும், பிரைஸ் கொண்டு கொடுக்கலன்னு கேட்டாங்கன்னா நீங்க தான் மாட்டிக்கணும். ஓகேயா?
மூன்றாவது பரிசை தட்டி சென்ற பெண்மணி ரஞ்சனா.
ஆ போப்பா. ஏய் ஓடு ஓடு ஓடு, கை தட்டு கை தட்டுப்பா.
மூன்றாவது பரிசை தட்டி சென்ற பெண்மணி ரஞ்சனா.
பரவாயில்ல, நம்ம ஜெயிச்சோம்னு தூங்காம இருக்குங்கல்ல, அந்த பிள்ளைகள பாராட்டணும்பா.
சாக்லேட்டா? சாக்கோட்டு பந்தயம்.
ஆ அண்ணே மாமா வாங்க, ஒவ்வொரு ஆளும் வாங்க, அப்படியே வரிசையா வந்துகிட்டே இருங்க. ஏந்திரிச்சு
பிரிகேஜி பால்வாடிக்கான சாக்கு ஓட்ட பந்தயம். சாரி, சாக்லேட் சாக்லேட் பொறுக்கு அதிகமான சாக்லேட் யாரு பொறுக்கிறது அப்படிங்கிறது. அதுல வந்து ஆண்கள்ல முதல் பரிசு சக்திவேல்.
சக்திவேல் யாருப்பா? போடா போடா மாப்பிள, உனக்கெல்லாம் போட போடா, பயப்படாம கை தட்டுங்கப்பா.
சக்திவேல் முதல் பரிசு. கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
பயம் இல்ல பாரு, அந்த பயம்.
இரண்டாவது பரிசு ரக்ஷன்.
ஓகே ஓகேவா?
ரக்ஷன். இரண்டாவது பரிசு ரக்ஷன்.
ரட்சன் என்னடா வரமரக்குள்ளே வாங்கிக்கிறீங்களா, ஊரானுக்கு கொடுக்குறீங்களா? என்னடா போங்கடா.
மூன்றாவது பரிசு அமரன்.
அமரன் யாருப்பா?
மூன்றாவது பரிசு அமரன்.
ஏய் பாக்கி மயனை தூங்க போட்டு வந்தேன்னா பிரைஸ் கொடுக்க மாட்டேன் பாத்துக்க. ஆனா தட்டி எழுப்பிட்டு வரணும். என்னமே அடுத்த வருஷம் தான் பொங்கல், சரியா? நாளைக்கெல்லாம் கிடையாது.
பெண்களுக்கான சாக்லேட் பொருட்கள் இதுல வந்து அதிக சாக்லேட் பெண்களுக்கான இதே பிரிகேஜி.
வாங்க வாங்க.
முதல் பரிசு சாதனா.
சாதனா போப்பா,
சாதனா சாதனா முதல் பரிசு சாதனா. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
வாழ்த்துக்கள். கை தட்டுங்கப்பா எல்லாரும். இந்த பிரைஸ் எல்லாம் கிடையாது.
இரண்டாவது பரிசு யாழினி.
யாழினி யாழினி
யாழினி. மூன்றாவது பரிசு சஷ்டிகா.
சச்சிக
மூன்றாவது பரிசு சஷ்டிகா.
யாரா அது? ஏய் நீ யாருக்காண்டி வர்ற? உன் தங்கச்சியா? உன் அவன் தங்கச்சியா? ஓ மாவளா?
சரி, okay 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 okay.
okay மாப்பிள்ள, ஓகே மாப்பிள்ள. அவன் கரெக்டா வர்றான், அதனால கேட்டேன்.
Biscuit biscuit.
ஆம்பளை பிள்ளை வரக்கூடாதுல்ல, டவுட்ல கேட்டேன்.
அடுத்தபடியாக இதே பிரிகேஜி பசங்களுக்கு பிஸ்கட் கவ்வுதல்.
வா
இதில் ஆண்களுக்கான முதல் பரிசை தட்டி சென்றவர் ரக்ஷன்.
ரட்சன் எங்கடா இருக்கா?
ரக்ஷன் முதல் பரிசை தட்டி சென்றவர் ரக்ஷன்.
என்னடா ராசம தூங்கிட்டானடா? நீ பொறி உருண்டை மாதிரி இருந்து எத்தனை பிரைஸ் வாங்குவ?
இரண்டாவது பரிசை தட்டி சென்றவர் சக்திவேல்.
வா சக்திவேல் யாருப்பா?
இரண்டாவது பரிசை தட்டி சென்றவர் சக்திவேல்.
ஆடாடாடாடா, உங்க என்ன பிரிகேஜி யூகேஜில யாருமே ஆள் இல்லையாடா?
மூன்றாவது பரிசை தட்டி சென்றவர் நந்திவர்மன்.
உங்க நந்திவர்மன் யாரா? அந்த ஆளை தான்டா பாக்கணும்.
மூன்றாவது பரிசை தட்டி சென்றவர் நந்திவர்மன்.
வாமா, யாரு நந்திவர்மன்? ஓகே ஓகே, ஆ ஓகே வாங்க. எப்பா பிரைஸ்ல கோல்மால் போட முடியாது, இங்க லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு.
Okay okay.
Murugesan தூங்க போயிட்டியா?
அடுத்து பெண்களுக்கான பிஸ்கட் கவ்வுதல். முதல் பரிசை தட்டி சென்ற பெண்மணி
எப்பா ஒவ்வொரு ஆளா வரிசையா கொடுத்துட்டு வாங்க.
யாழினி.
வாங்க வாங்க.
முதல் பரிசை தட்டி சென்ற பெண்மணி யாழினி.
ஓகே. ஆகா பாடுற
இரண்டாவது பரிசை தட்டி சென்ற பெண்மணி ரஞ்சனா.
ஒடியாங்கப்பா.
இரண்டாவது பரிசை தட்டி சென்ற பெண்மணி ரஞ்சனா.
இதுதான்ப்பா, இது எது எதுவும் காசு கொடுத்து தூங்காம வச்சிருக்காரா என்னன்னு தெரியல. அப்ப தூங்கவே இல்லை, இதுவரையும் தூங்கல.
மூன்றாம் பரிசை தட்டி சென்ற பெண்மணி சாதனா. மூன்றாம் பரிசை தட்டி சென்ற பெண்மணி சாதனா.
இந்த வருஷம் சொல்றேன், அடுத்த வருஷம் தூங்குற ஆளுக்கெல்லாம் பிரைஸ் கிடையாது. எல்லாரும் வந்தாதான் பிரைஸ். ஓகேயா? இங்க மக்கள் தொகை குறையுது.
அடுத்தபடியாக எல்கேஜி அண்ட் யூகேஜி ஆண்களுக்கான ஓட்டப்பந்தயம்.
வா வரிசையா வா, வாங்க
முதல் பரிசை தட்டி சென்ற
ஒரு வாங்கப்பா.
கலை அன்பழகன். முதல் பரிசை தட்டி சென்ற பையன் கலை அன்பழகன்.
கலையம்பல ஏப்பா உனக்கு கொடுக்க முடியாது, லிமிட் ரெண்டு பிரைஸ் தான். அவனை போய் தூக்கணும், அழைச்சிட்டு வா. எத்தனை பிரைஸ் தான் நீ வாங்குவ? போய் வாங்கு. இந்த வருஷம் இல்ல, இது வாணிங்க, அடுத்த வருஷம் கொடுக்க மாட்டேன்.
ஓகே.
போ,
இரண்டாவது பரிசை தட்டி சென்றவர் பிரதீஸ்வரன்.
இங்க வா, இங்க வா.
இரண்டாவது பரிசை தட்டி சென்றவர் பிரதீஸ்வரன். மூன்றாவது பரிசை தட்டி சென்றவர் சாய் பிரசாத்.
சாய் பிரசாத் யாருப்பா?
சாய் பிரசாத்.
ஏய் வாங்கப்பா. சாய் பிரசாத் யாரு?
எல்கேஜி யூகேஜி பெண்களுக்கான ஓட்டப்பந்தயம்.
அண்ணா அது என்னண்ணே தூங்க நீ அவன் தூங்காம இருந்தான், நீ தான் கொண்ட விட்டுட்டு வந்தப்ப. கண்ணை முழிக்க கூடாது, தூங்குனா தூக்கம் வரலன்னா கெட்டு போயிடுவான்.
பெண்களுக்கான ஓட்டப்பந்தயம் எல்கேஜி யூகேஜி.
அண்ணா இதெல்லாம் ஒரு சிறப்பு தானே.
கௌசிகா முதல் பரிசை தட்டி சென்ற பெண்மணி கௌசிகா.
ஓகே ஓகே, வாங்க வா, அங்க வாங்குங்க.
இரண்டாவது பரிசை தட்டி சென்ற பெண்மணி சாரா.
எப்பா இதெல்லாம்
இரண்டாவது பரிசை தட்டி சென்ற பெண்மணி சாரா.
சாரா யாருப்பா? தாராவா சாரா?
மூன்றாம் பரிசை தட்டி சென்ற பெண்மணி கண்ணுக்கினியா.
பொறுங்க, யாரு சாரா? யாருங்க சாரா? யாருங்க? மதியண்ணா. மதியண்ணன் சாராவா?
கண்ணுக்கினியா.
ஓகே ஓகே அண்ணா, நாளை பிரைஸ் வரும்னு சொல்லக்கூடாது, ஏன்னா லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு, மாட்டிக்குவீங்க.
மூன்றாம் பரிசை தட்டி சென்ற பெண்மணி கண்ணுக்கினியா.
ஓகேலா? அதனால சொல்றேன் திரும்ப திரும்ப. எப்பா விழாக்குழு கரெக்டா இருந்துங்க, பிரைஸ் வரலன்னு கேட்டா இங்க லைவ பாத்துக்கோங்க.
எல்கேஜி யூகேஜி ஆண்களுக்கான தவளை ஓட்டப்பந்தயம்.
பாப்பா பாப்பா பின்னாடி உள்ளாலும் வாங்க, அப்படியே வாங்க, முன்னாடி வாங்க, வழிய விடுங்க.
முதல் பரிசை தட்டி சென்ற அந்த நபர் பிரித்திஸ்வரன்.
வாங்க.
முதல் பரிசை தட்டி சென்ற பிரிதீஸ்வரன். இரண்டாவது பரிசை தட்டி சென்றவர் கேசவன். இரண்டாவது பரிசை தட்டி சென்றவர் கேசவன்.
கேசவன் யாருப்பா? யாரு? விஜயமாரனே.
சிவகுமார் சிவகுமார் மாமா பையன்.
சிவகுமார் சிவகுமார் மாமா எங்க?
மூன்றாம் பரிசை தட்டி சென்ற பையன் கலை அன்பழகன்.
நீனே வாங்கிட்டு போப்பா, நான் எங்களுக்கு பொறாமையா இருக்காத, நீ ஒரு ஆள் எத்தனை தான் வாங்குவ?
எல்கேஜி மற்றும் யூகேஜி பெண்களுக்கான தவளை ஓட்ட பந்தயம். முதல் பரிசை தட்டி சென்ற பெண்மணி சாரா.
சாரா யாருப்பா? சாரா
முதல் பரிசை தட்டி சென்ற பெண்மணி சாரா.
யாரு? சாரா ஆ அங்க அங்க கொடுங்க.
இரண்டாம் பரிசை தட்டி சென்ற பெண்மணி மிதுனா.
மிதுனா யாருப்பா?
மிதுனா. மூன்றாம் பரிசை தட்டி சென்றது
ஏய் மிதுனா யாருடா? ஆ வாங்க வாங்க.
சாதனா. மூன்றாம் பரிசை தட்டி சென்றது சாதனா.
சாதனா யாரா? போ, வேற ஆள மாத்தி விடாத, நீனே வாங்கிட்டே இரு. அப்ப எங்களுக்கு பொறாமையா வருமா வராதா?
எல்கேஜி எல்கேஜி மற்றும் யூகேஜி சாக்லேட் அதிகமாக யார் எடுத்தல்?
ஓகே.
அதில் ஆண்களுக்கான முதல் பரிசை தட்டி சென்றவர் கேசவன்.
கேசவன் யாருப்பா?
கேசவன்.
நானாலும் போய் வாங்கவா? எத்தனை வாட்டி தான் நீ மேல போ போ.
இரண்டாவது பரிசை தட்டி சென்றவர் பவினேஷ். பவினேஷ். மூன்றாம் பரிசை தட்டி சென்றவர்
பவினேஷ் யாருப்பா? போ.
கலை அன்பழகன். மூன்றாம் பரிசை தட்டி சென்றவர் கலை அன்பழகன்.
ஏ வாயா, நீ தான் வாங்கணும் போ.
இந்த பிரைஸ் உங்க வீட்டுக்கு எவ்வளவு? ஒரு லட்சத்துல ஒரு இருபதாயிரம் வந்திருக்கும் போல எனக்கு தெரிஞ்சு. ஓகேயா? போ,
பெண்களுக்கான சாக்லேட் பொறுக்குதல் முதல் பரிசை தட்டி சென்ற பெண்மணி கௌசிகா.
ஓடுங்க ஓடுங்க.
கௌசிகா. இரண்டாவது பரிசை தட்டி சென்ற பெண்மணி மிதுனா.
மிதுனா யாருப்பா?
மூன்றாம் பரிசை தட்டி சென்ற பெண்மணி சாரா.
சாரா யாருப்பா? டாரா டோரா சாரா வாங்கிக்க. ஆ மத்த வாங்க.
அடுத்தபடியாக ஒன்னாம் வகுப்பு இரண்டாம் வகுப்பு ஆண்களுக்கான நூறு.
காளிதாசனே.